வணக்கம் நண்பர்களே. முக்கியமாக அனுரகுமார திசநாயக்காவினுடைய அரசாங்கம் இந்த இனப்பிரச்சனை மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயங்கள் தொடர்பாக தட்டி கழிக்கும் போக்கை கொண்டிருப்பதாகவே தற்பொழுது தெரிகிறது. ஐக்கிய நாடுகள் சபையிலே போர் காலத்திலே இடம்பெற்ற குற்ற செயல்கள் தொடர்பான சாட்சியங்களை சேகரிக்கும் பணிகள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் இந்த செயல்பாடுகளுக்கு தாங்கள் எதிரானவர்கள் என்று அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. ஆகவே இது தேவையற்ற விடயம். போர்க்காலத்தில் இடம்பெற்ற குற்றச்செயல்கள் தொடர்பான சாட்சியங்களை சேகரிக்க தேவையில்லை என்று அரசாங்கம் சொல்கிறது. ஆகவே இது ஒரு முக்கியமான விஷயமாக இப்பொழுது பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவெனில், தமிழர்களுடைய இனப்பிரச்சனை தொடர்பாக அரசாங்கம் எந்த விதமான முன்னெடுப்புகளையும் செய்ய தயாராக இல்லை என்பதுதான் இங்கே சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதுல சுமந்திரன் ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்டுகின்றார். அரசாங்கத்தின் இந்த கூற்றை தாங்கள் முற்றுமுழுதாக நிராகரிக்கிறோம் என்று சுமந்திரன் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே சுமந்திரன் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்கள் இவரேன் இதை சொல்கின்றார் என்று திரும்ப திரும்ப சொல்லக்கூடும். ஆனால் TAMIL கட்சிகளுக்கு உள்ளேயே ஒற்றுமை இல்லாத ஒரு நிலைமை காணப்படுகின்ற சூழ்நிலையில் சுமந்திரன் ஏதோ ஒரு வகையில் குரல் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுக்கு மற்றவர்கள் அதை பற்றி தங்களுடைய கட்சி பிரச்சனைகளை பற்றி பேசவே நேரம் இல்லாமல் இருக்கும் பொழுது இனப்பிரச்சனை தொடர்பாக அல்லது போர்க்காலத்தில் இடம்பெற்ற குற்ற செயல்கள் தொடர்பாக பேசுவதற்கு அவர்களுக்கு நேரம் இல்லை. அவர்கள் கூடி கூடி தங்களுடைய கூட்டு எப்படி இருக்க வேண்டும், உள்ளூராட்சி சபை தேர்தலில் என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பாக யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையாக என்ன நடந்தது என்பதை அறிவதில் தங்களுக்கு ஆர்வம் இல்லை அல்லது அதனை மூடி மறைக்க வேண்டும் என்கின்ற தோரணையில் இந்த அனுரகுமார திசநாயக்க அரசாங்கம் செயல்படுகிறது. ஏனைய அரசாங்கத்திற்கும் அனுரகுமார திசநாயக்க அரசாங்கத்துக்கும் இடையில் எந்த விதமான வித்தியாசம் இல்லை. ஏனைய அரசாங்கங்களுக்கும் உண்மையான நல்லிணக்கம் உருவாக வேண்டும் என்றால் அது உண்மையின் அடிப்படையிலேயே ஏற்படுத்தப்பட வேண்டும். அரசாங்கத்தின் இந்த செயல்பாடு TAMIL மக்களுடைய அபிலாஷைகளை மூடி மறைப்பதாகவே இருக்கிறது. சர்வதேச ஈடுபாட்டுடன் தான் இந்த உண்மையை கண்டறியும் பொறிமுறை ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றும் சுமந்திரன் சொல்கின்றார். கொழும்பிலே 4ஆம் திகதி நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர்களை அவர் கூப்பிட்டு பேசினார். அப்பொழுது இந்த விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். சுமந்திரன் சொல்வது மிக முக்கியமான ஒரு விஷயம், இதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அனுரகுமார திசநாயக்கா அரசாங்கத்தின் மீது கண்மூடித்தனமான விமர்சனங்களையும் முன்வைக்க முடியாது. சுமந்திரன் சொல்கின்ற விஷயங்களை நாங்கள் தட்டி கழித்துவிட்டு போக முடியாது. இப்ப எவ்வளவு காலத்திற்கு அவர்கள் இந்த, ஆனால் சுமந்திரன் மீதும் மிகப்பெரிய பழி இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க நல்லாட்சி அரசாங்கம் என்கின்ற சொல்லப்படுகின்ற அந்த காலத்திலே, ஜகாபாலன ஆண்டு என்று சொல்லப்படுகின்ற அந்த காலத்துல பல சந்தர்ப்பங்கள் இருந்தும் சுமந்திரனும் சம்பந்தனும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மைத்ரிபால சிறிசேனவுக்கும் முட்டு கொடுத்துவிட்டு தற்பொழுது பேசுவது வந்து மக்கள் மறந்து விட்டார்கள் என்று மட்டும் நினைத்து விடக் கூடாது. மக்கள் ஞாபகத்தோடு இருக்கிறார்கள், நீங்கள் செய்யாத விடயங்கள் எவ்வளவு சந்தர்ப்பம் இருந்தும் செய்யவில்லை என்று. ஆனால் இப்பொழுது எல்லா சிங்கள அரசாங்கங்களும் ஒரே குடையின் கீழ்தான் வந்து நிற்கின்றன. உண்மையான நல்லிணக்கம் உருவாக வேண்டுமென்றால் அது உண்மையின் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட வேண்டும். உண்மையை மறைத்து எங்கேயும் எப்போதும் நல்லிணக்கம் ஏற்பட போவதில்லை. புதிய அரசாங்கம் தங்களுக்கு வடக்கிலும் கிழக்கிலும் மக்கள் ஆணை இருக்கிறது என்று சொல்கின்றார்கள். அப்படி சொல்லிக்கொண்டு வடக்கு கிழக்கு மக்களுடைய மிகவும் முக்கியமான கோரிக்கையாக இருக்கின்ற இந்த பொறுப்பு கூறல் தொடர்பில் மனித உரிமைகள் பேரவையில் தீர்மானங்களை நிறைவேற்றி அதற்கான சாட்சியங்களை சேகரிக்கும் பணியிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் தாங்கள் எதிரானவர்கள் என்று அரசாங்கம், அனுரகுமார திசநாயக்க அரசாங்கம் சொல்வது முற்றுமுழுதாக நிராகரிக்கப்பட வேண்டியது என்று அவர் சொல்கின்றார். அரசாங்கத்தினுடைய இந்த செயல்பாடு TAMIL மக்களுடைய அபிலாஷையை மூடி மறைப்பதாகவே இருக்கிறது. வடக்கு கிழக்கு TAMIL மக்களும் கூட இதனை செவி மடுக்க வேண்டும். மக்கள் கோரிக்கொண்டிருக்கும் உண்மையை கண்டறியும் விடயத்தை கூட நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தேசிய நிறுவனங்கள் ஊடாகவே அதை செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று சொல்கின்றார்கள். உள்நாட்டு பொறிமுறையின் ஊடாகவே முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று ஏற்கனவே கோட்டாபய, மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன போன்றவர்கள் குறிப்பிட்ட விடயங்களை தான் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்ப சர்வதேச ஈடுபாட்டுடன் உண்மையை கண்டறியும் பொறிமுறை ஏற்படுத்தப்பட்டால் தான் அது வந்து ஒரு அங்கீகாரம் மிக்க ஒரு விஷயமாக இருக்கும் என்று சுமந்திரன் சொல்கிறார். சுமந்திரன் அவர்களே, நீங்க கூட இந்த விடயத்தில் மிகப்பெரிய தவறு இழைத்து விட்டீர்கள். அதை மறைக்க முடியாது. சம்பந்தனும் நீங்களும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மைத்ரிபால சிறிசேனவுக்கும் நீங்கள் நிபந்தனைகள் விதித்திருந்தால் அந்த நேரத்தில் ஏதோ ஒரு சிறிய விஷயமாவது அசைந்திருக்கும். ஆனா நீங்க இப்ப வந்து கூறுவது கூறக்கூடாது இல்லை, கூறுவது பொருத்தப்பாடாக இல்லை என்பது என்னுடைய கருத்து. போர்க்காலத்தில் இடம்பெற்ற அட்டூழியங்கள் தொடர்பில் உண்மையை கண்டறியும் பொறிமுறையின் அடிப்படையில் உண்மைகளை சேகரிக்கும் முடிவை நிராகரிப்பதாக அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. மக்கள் இதனை கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு நிலைமையில் இருக்கின்றார்கள். இந்த போக்கை கண்டிக்கிறோம். மக்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றோம் என்று மக்களினுடைய அபிலாஷைகள் நீர்த்து போக செய்துவிடக் கூடாது என்றும் சுமந்திரன் எம்பி குறிப்பிட்டிருக்கின்றார். ஏற்கனவே நீங்கள் நீர்த்து போக செய்து விட்டீர்கள். தீபாவளிக்கு தீர்வு வரும், பொங்கலுக்கு தீர்வு வரும் என்று ஏமாற்றி விட்டீர்கள். ஆனால் இந்த அரசாங்கமும் அதைத்தான் தொடர்ந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். தமிழர்கள் விடயத்தில் தற்போதைய ஆட்சியாளர்கள் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்ற விஷயத்தை சுமந்திரன் குறிப்பிட்டிருக்கின்றார்.
ஆனால் இலங்கையில யுத்த காலத்தில் ஒட்டி இடம்பெற்ற இந்த போர்க்குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள், மனித குலத்துக்கு எதிரான கொடூரங்கள் போன்ற சாட்சியங்கள், ஆதாரங்கள், சான்றுகள் போன்றவை அழிய விடாமல் பாதுகாப்பதற்காக சாட்சிய சேகரிப்பு மற்றும் பதிவு பொறிமுறை ஒன்றை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை தற்பொழுது முன்னெடுத்து வருகிறது. இப்ப ஜேவிபி அரசாங்கம் தற்பொழுது ஜெனீவாவில் வைத்து அறிவித்துள்ள விஷயம் என்னவெனில், கடந்த கால விஷயங்களை நாங்கள் வந்து எடுக்க தேவையில்லை என்ற தொனி பொருளிலும் உள்ளுக்குள்ளேயே நாங்கள் உள்நாட்டு பொறிமுறை என்ற விஷயம் நாங்கள் அடிக்கடி பேசுகின்ற ஒரு விஷயம் தானே. அந்த உள்நாட்டு பொறிமுறைக்குள்ளும் இந்த விடயங்களை நாங்கள் தீர்த்து கொள்கின்றோம் என்று அனுரகுமார திசநாயக்க அரசாங்கம் சொல்கிறது. தேசிய மக்கள் சக்தி TAMIL மக்களினுடைய வாக்குகளை முன்வைத்து ஒரு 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 விடயத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. நாங்கள் எல்லோரும் ஒன்றாக இருப்போம், எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து வாழுவோம், ஒரே நாட்டுக்குள் வாழுவோம் என்று. அது கேட்பதற்கு இனிப்பாக இருக்கிறது. ஆனால் நடைமுறையில் பார்க்கும் பொழுது அவ்வாறு இல்லை. இப்ப தமிழர்களுடைய இனப்பிரச்சனை இருக்கிறதா என்று கேட்டால் இருக்கிறது. ஆனால் அனுரகுமார திசநாயக்கா அரசாங்கம் அதை இல்லை என்று காட்ட முயற்சிக்கிறது. அப்படியே இந்த விஷயங்களை எல்லாம் அழித்துவிட்டு ஒரு புதிய ஒரு அரசியல் விஷயத்தை யோசிக்கிறது. இது எவ்வளவு தூரம் சாத்தியப்படும் என்பது அதான் இப்ப கையாலாகாத முதுகெலும்பில்லாத TAMIL அரசியல்வாதிகளால் ஒன்றுமே சாதிக்க முடியாது. இப்ப டாக்டர் அர்ஜுனாவை பொறுத்தளவுல கேதீஸ்வரனை ஏசி கொண்டிருக்கிறார், அல்லது வந்து சத்தியமூர்த்தியை ஏசி கொண்டிருக்கிறார் பாராளுமன்றத்துல. அப்ப இவர்கள் அதிகமான நேரத்தை எடுத்து கத்தி கூச்சலிட்டு எல்லாம் செய்யும் பொழுது ஏனையவர்கள் தாங்களுக்கு டைம் இல்ல, பேச முடியாத ஒரு ஒரு நிலைமை இருப்பதாகவே அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இப்ப தமிழர்களுக்கு எதிரான ஒரு பேரினவாத சக்தியாக, சிங்கள பௌத்த பேரினவாத சக்தியாக தேசிய மக்கள் சக்தி மாறிக்கொண்டிருக்கிறதா என்கின்ற ஒரு கேள்வி தற்பொழுது எழுகின்றது. ஈழத்தமிழர்களின் ஆணை பெற்ற கட்சியாக ஜேவிபி அல்லது என்பிபி தன்னை காட்டிக்கொள்ள முயற்சிக்கிறது. ஆனால் உள்ளூராட்சி தேர்தல் மூலம் இப்பொழுது ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவே அரசியல் அவதானிகள், விமர்சகர்கள், பத்திரிகை நண்பர்கள் குறிப்பிடுகின்றார்கள். கடந்த பொது தேர்தலிலும் ஜனாதிபதி தேர்தலிலும் தங்களை நடுநிலையாளர்களாக காட்டிக்கொண்டார்கள். ஆனால் இப்பொழுது போகின்ற போக்கை பார்த்தால் அந்த நடுநிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டே வருவதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்து வருகின்றோம். மாற்றம் வேண்டும் என்றுதான் ஜேவிபியை கொண்டு வந்தார்கள்.
ஆனால் தற்பொழுது அது மாறிக்கொண்டு இருப்பதாகவே தெரிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகிறது என்று. ஆனால் அனுரகுமார திசநாயக்க அரசாங்கமும் தமிழர்களுக்கான ஒரு தீர்வை கொடுக்க போவதில்லை என்பதுதான் இங்கே வெளிப்படையாகவே தெரிகிறது. தீர்வென்றால் என்ன? எல்லோரும் ஒன்றாக வாழுவோம், சரி, ஒன்றாக வாழுவோம். ஆனால் ஒரு ஒரு தமிழர்களுக்கான ஒரு சமஷ்டி முறையிலான அங்கீகாரம் கூட இல்லாத ஒரு சூழ்நிலையில் இன்னும் 4-5 வருடத்தை கடத்திவிடும் NPP அரசாங்கம் என்றே எண்ண தோன்றுகிறது. நல்லது, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.